நாலு குரங்க கூண்டுக்குள்ள போட்டுட்டு ஒரு ஏணியை வச்சு அந்த ஏணிக்கு மேல வாழைப்பழத்தை வச்சிடறாங்க. இந்த நாலு குரங்குல ஒரு குரங்கு அந்த ஏணி மேல ஏறி அந்த வாழைப்பழத்தை எப்போலாம் எடுக்குதோ அப்போலாம் மீதி இருக்க மூணு குரங்கு மேல சில்லுன்னு தண்ணி ஊத்துறாங்க. இதனால அந்த ஏணி மேல ஏதாவது ஒரு குரங்க ஏற போனாலே மீதி இருக்க மூணு குரங்கு வந்து அந்த குரங்கை போட்டு அடிச்சு ஏற விடாம பண்ணிருது. இப்ப சயின்டிஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நாலு குரங்குல ஒரு குரங்கை வெளியில எடுத்துட்டு புதுசா ஒரு குரங்க உள்ள வைக்கிறாங்க. இப்ப இந்த புதுசா வந்த குரங்கு ஏணி மேல ஏறி அந்த வாழைப்பழத்தை எடுக்க போகும்போது மீதி இருக்க குரங்கெல்லாம் சேர்ந்து அந்த குரங்க போட்டு அடிக்குது. இப்ப இந்த குரங்கு என்ன கத்துக்குச்சுன்னா, இப்ப ஏணி மேல ஏறினாலே நம்மள அடிப்பாங்க அப்படின்றத கத்துக்குச்சு. இப்போ இன்னொரு பழைய குரங்க தூக்கிட்டு புது குரங்க உள்ள விடுறாங்க. இப்ப இந்த புது குரங்கு ஏணியில ஏறும்போது மீதி இருக்க குரங்கெல்லாம் சேர்ந்து அந்த குரங்க போட்டு அடிக்குது. இப்படியே சயின்டிஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, பழைய குரங்கு எல்லாத்தையுமே ஒன்னொன்னா வெளியில எடுத்துட்டு புது குரங்க கொண்டு வந்து உள்ள, இப்ப உள்ள இருக்க நாலுமே புது குரங்கு. ஆனா இதுல எந்த குரங்கு ஏணியில ஏற போனாலும் மீதி இருக்க மூணு குரங்கு போட்டு அடி பிரிக்குது. அது ஏன் அடிக்குது, எதுக்கு அடிக்குதுன்றது அதுக்கே தெரியாது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா என்ன புரியுது அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு புரிதல் இருக்கும்ல, அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.